வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ராகு பகவானின் பயிற்சி 2025ல் மிதுன ராசியின் மக்களுக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். இவர் வருகின்ற மே மாதம் 2025 18ஆம் தேதி அன்று மாலை 5:08 நேரத்துக்கு சனி பகவானின் கட்டுப்பாட்டில் உள்ள கும்பராசியில் பயிற்சியாகி நுழைகிறார். அங்கிருந்து பயணத்தை தொடர்வார். ராகுவின் சஞ்சாரம் பொதுவாக ஒரு ராசியில் 18 மாதங்கள் நீடிக்கும். அதுபோலவே தற்சமயம் கும்பராசியிலும் 18 மாதங்கள் தனது பயணத்தில் நீடிப்பார். பொதுவாக மிதுன ராசி மக்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். இந்த பெயர்ச்சி போக்குவரத்தினால் மிதுன ராசி மக்கள் குறிப்பிடத்தக்க தூரம் பயணிக்க காரணமாக இருக்கும். தனது தொழில் சார்ந்தும் வேலை தேடியும் நீண்ட தூரம் பயணிக்கக்கூடிய சூழலும் மிதுன ராசி மக்களுக்கு கிடைக்கும். இந்த பெயர்ச்சியின் போக்குவரத்து காலத்தில் மிதுன ராசி மக்களில் சிலர் புனித யாத்திரைகள் உட்பட பல்வேறு இடங்களுக்கு சென்று தங்களது ஆன்மீக நோக்கங்களையும் பித்ரு கடன்களையும் செயல்படுவதில் முக்கிய பங்கு வகித்து செயல்படுவார்கள். சிலர் கங்கை போன்ற புண்ணிய நதிகளிலும் நீராடுவதற்கு செல்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மிதுன ராசி மக்களுக்கு ராகு பகவான் ஓரளவு ஏதேச்சதிகாரராக மாற்றுவார். செயல்பாடுகளில் சற்று மிடுக்கு இருக்கும். மேலும் இவர்கள் மத நம்பிக்கைகள் மற்றும் அது சார்ந்த நெறிமுறைகளை சில நேரங்கள் புறக்கணிப்பதன் மூலம் தங்களின் சொந்த அடையாளத்தை உருவாக்கி இவர்கள் விரும்புவார்கள். மேலும் இவை அனைத்தையும் மிதுனராசி மக்கள் குறைவாக மதிப்பிட்டு செயல்படுவார்கள். இந்த பயணத்தின் போது இவர்களுக்கு சில உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதாவது ராகு பயிற்சி பயணத்தின் போது மிதுனராசி மக்களுக்கு உடல்நலப் பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகையால் நீங்களும் உங்கள் தந்தையின் உடல்நிலையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பதை மறுப்பதற்கில்லை. தேவைப்பட்டால் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் தேவையான கவனிப்பு மற்றும் மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியமாகிறது. இதற்காக மருத்துவரை அணுகுவது மிகவும் வளமாகும். தங்களின் பொருளாதார வரங்களை சரியாக பயன்படுத்துவதற்கும் சிக்கனத்தை கடைபிடித்து பயிற்சி செய்வதற்கும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ கற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை இனிதாக மாறும். இல்லையெனில் நீங்கள் நிதி சார்ந்த ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். பற்றாக்குறை ஏற்பட்டு எதிர்காலத்தில் சில சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு முழிப்பீர்கள். ஆகவே செலவுகளில் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்கள். ராகுவின் சஞ்சாரத்தின் விளைவாக நீங்கள் செய்யும் உங்கள் வேலையில் சில ஏற்றத்தாழ்வும் சந்திக்க நேரிடும். மிதமிஞ்சிய அலட்சியம்தான் இதற்கு காரணமாக இருக்கும். தொழிலில் கவனக்குறைவு ஏற்படாமல் இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் விரும்பும் இடத்திற்கு மாற்றப்படலாம் அல்லது விரும்பாத இடத்திற்கும் மாற்றப்படலாம். ஆகவே வேலையை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கவனத்தை பொறுத்தும் தொழிலில் உள்ள ஈடுபாடை பொறுத்தும் தான் அமையும் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த விஷயத்தில் நீங்கள் வேலை சார்ந்த விஷயங்களில் பொறுமையுடனும் நுட்ப அறிவுடனும் சிந்தித்து முன்னேறுங்கள். அடுத்த அடியை எடுத்து வைப்பது உங்களுக்கு நலமாகும். ஆகவே மிதுனராசி மக்களுக்கு அதிகமான மிதமிஞ்சிய அலட்சியங்களை கைக்கொள்ளாமல் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. உடன் பணிபுரிபவர்களையும் உறவுகளையும் போற்றி நீங்கள் நலமாக வாழ முடியும். முடிந்தவரை நாக தெய்வங்களை வணங்கி வருவதும் காளியும் துர்காவையும் மாதாவையும் வணங்கி வருவதும் நலமாக இருக்கும். பொதுவான தகவல் என்ற முறையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி 2025 பொறுத்தவரை மே மாதம் 18ஆம் தேதி 2025 அன்று சிம்மராசியில் கேது பகவானும் கும்பத்தில் ராகுவும் நுழைகிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும் அங்கேயே அவர்கள் 18 மாதங்கள் ஏற்படுவார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஒருவரின், அதாவது ஜாதகரின் செயலினால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி அவர் செயல்பட வைப்பார். ஜாதகரின் பொறுமையற்ற நிலையில் அவசரத்து எல்லா காரியத்தையும் செயல்படுவார். இதனால் ஜாதகருக்கு ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை, காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலிறக்கம் மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை ஜாதகர் அனுபவிப்பார். ஆகவே எல்லா ஜாதகர்களும் இந்த ராகு பயிற்சியின் போது தங்களுடைய சிந்தனை திறனையும் ஆசைகளையும் அவசரத்தையும் கட்டுப்படுத்தி சிந்தித்து செயல்படுவது அவசியமாகும். உங்களுக்கு எது நன்மை என்பதை விட அதையால் வரக்கூடிய தீமையை உணர்ந்து நீங்கள் செயல்படுங்கள். நீங்கள் நல்வழியில் நடக்க உங்கள் வாழ்க்கை நலமாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராகு பயிற்சி உங்களுக்கு தேவைப்படும் துணைகளை உதவிகளை செய்வார். அவரை பிரார்த்தனை செய்யுங்கள். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகல விதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.